அன்பான நேயர்களுக்கு வணக்கம். அ தூய்மை பாரதம் தூய்மையே சேவை அப்படின்ற இயக்கம் அ நாடு முழுக்கும் போயிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் இன்னைக்கு நிலையத்தில் நம்மளோட அ, மாவட்ட திட்ட மேலாண்மை குழுவிலிருந்து அ, திடக்கழிவு மேலாண்மை நிபுணர் வேம்புகுமார் அவர்கள் நம்மளோட இணைப்பில் இருக்கிறாங்க. நம்மளோட நிகழ்ச்சியில் பங்கேற்றிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
அ, இனிய காந்தி ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். ஒரு நல்ல நாளில் தூய்மை பணி, அது குறிப்பாக அந்த தூய்மை குறித்தான அ, விஷயங்கள் பேசுறதுக்காக வந்தமைக்கு நன்றி.
கண்டிப்பா.
சொல்லுங்க சார், இப்போ இந்த இந்த இயக்கம் எப்படி போயிட்டு இருக்கு?
இயக்கம்ன்றது வந்துட்டு நம்ம வீட்டை எப்படி சுத்தமா வச்சுக்கிறோமோ அந்த மாதிரி வந்து நம்ம பஞ்சாயத்தையும் நம்மளோட நாடு அப்படின்றது வந்து மக்கள் எல்லாருமே வந்து சேர்ந்து ஒற்றுமையா செயல்படுத்தினா மட்டும்தான் வந்து நம்ம இயக்கம்ன்றது வந்து மிகவும் சிறந்தபடி வந்து செயல்படுத்த வந்து உதவும்.
ம். நிச்சயம்.
அது கண்டிப்பா வந்துட்டு எப்பயுமே நம்மளோட மக்களோட சப்போர்ட்டை வந்துட்டு எப்பயுமே மக்களோட சப்போர்ட்ன்றது ஒரு முக்கியமா உறுதுணையா இருக்கும்.
இந்த அரசு எப்பயுமே ஒரு திட்டம் போட்டாலுமே மக்கள் இணைஞ்சாதான் அது மக்கள் இயக்கம். இல்லைன்னா அது அப்படியே தனிச்சு நின்று போயிடும், ஒன்றும் வெற்றி பெறாது.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா. கண்டிப்பா. இதுக்கு வந்து மக்கள் வந்துமே நம்ம டெய்லிக்குமே வந்து நம்ம குப்பை குப்பைன்றது வந்துட்டு நம்ம வீட்ல வந்து டெய்லிக்குமே வந்து தினசரி வந்து நம்ம கிச்சன்ல வந்துட்டு காய்கறி இதெல்லாம் கட் பண்றோம்னா வந்து அந்த குப்பையை வந்து தனியா வந்துட்டு நம்ம தூய்மை காவலர்கள் சொன்ன மாதிரி வந்து அது ஒரு கவர்லயும் வந்துட்டு, இப்போ பீரியட்ஸ் ஆகுறாங்க பீரியட்ஸ் ஆகுறோம்னா அது வந்து ஒரு கவர்லயும் போட்டு கொடுத்துட்டு, பிளாஸ்டிக் அந்த மாதிரி மக்காத குப்பைகள்லாம் இருக்குதுன்னா அது ஒரு நம்ம கவர்லயும் போட்டு கொடுத்தாங்கன்னா வந்துட்டு இப்போ ஒவ்வொன்றையுமே வந்து குப்பை அது எதுவுமே வந்து குப்பைன்னு வந்து நம்ம சொல்றது இல்லை.
ம்.
குப்பையும் வந்துட்டு நம்மளுக்கு காசாக தான் இன்னைக்கு வந்துட்டு வருவாய் ஈட்டிட்டு இருக்கு.
ம், ம், ம்.
அது நம்ம தூய்மை காவலர் மூலியமா வந்துட்டு மக்கள் வந்துட்டு டெய்லிக்குமே குப்பையை வந்துட்டு நம்ம சொல்ற மாதிரி பிரிச்சு கொடுத்தாங்கன்னா வந்துட்டு, இப்ப தூய்மை காவலர் வந்துட்டு நம்ம ச சம்பள உதவி ச- சம்பளம் வந்துட்டு எங்களுக்கு வந்து சேர்த்து கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இப்போ வந்துட்டு அந்த குப்பையிலேயே வந்துட்டு சம்பளம்ன்றது இல்லை, அவங்க டெய்லிக்குமே வந்து அது மூலியமா வந்து ஒரு வருவாய் ஈட்டலாம்.
ம். ம், ம்.
கவர்மெண்ட்ல இருந்துட்டு தூய்மை பாரத இயக்கத்துல இருந்து அந்த மாதிரி ஒரு சிறப்பு சலுகையும் கொடுத்துருக்காங்க.
ம், ம். ஆ.
அதுக்கு வந்துட்டு முக்கியமான சப்போர்ட் அப்படின்னு நம்ம போறப்ப வந்துட்டு மக்கள் கிட்ட தான் போறோம். ஸோ மக்களோட சப்போர்ட் வந்து மெயினா வந்துட்டு நாங்க இம்பார்ட்டன்ட்னு இதுல வந்து சொல்றோம்.
ம், ம். சரிங்க. அ இப்போ இந்த இயக்கங்கள் வந்து இது இப்போ சிறப்பா நடந்துட்டு இருந்தாலும் பொதுவாகவே இது வந்து நீங்க செய்யக்கூடிய வேலைகள் தான்.
கண்டிப்பா.
அ ஒரு தூய்மை அப்படின்றது நாம் எதுவும் ஏதோ இன்னைக்கு மட்டும் தான் செய்கிறோம், நாளைக்கு செய்யக்கூடாது அப்படின்னு இல்லாமல் தொடர்ந்து செய்யக்கூடியது.
கண்டிப்பா.
இதில் இருக்கக்கூடிய சிரமங்கள் அப்படின்றதுன்னா நீங்க என்ன ஃபேஸ் பண்றீங்க?
சிரமம் அதுதான். இப்போ வந்துட்டு நாங்க ஒரு வீடு ஒரு நூத்தம்பது வீட்டுக்கு ஒரு தூய்மை காவலர்னு வச்சிருக்கோம்.
ம்.
இப்ப நூத்தி ஐம்பது வீடு வந்துட்டு ஒரு தூய்மை காவலர் வந்து டெய்லிக்குமே வந்துட்டு கலெக்ட் பண்ணிட்டு வந்துட்டே இருக்கும்.
ம், ம்.
அப்போ வந்துட்டு நூத்தம்பது வீட்லயுமே வந்துட்டு கரெக்டா குப்பை கொடுக்குறாங்கன்னா நம்ம என்னதான் அவேர்னஸ் கொடுத்தாலுமே வந்துட்டு குப்பை கொடுக்கறது. அதே மாதிரி அந்த நூத்தி ஐம்பது வீட்டுங்கள்லயுமே வந்து நம்ம தூய்மை காவலரை வச்சு வந்துட்டு தூய்மையான கிராமமா வந்துட்டு வலுப்படுத்துறதுக்கு வந்து நம்மளால முடியும். கண்டிப்பா நூத்தம்பது பேர் நினைச்சா முடியும். ஆனா வந்து சில பாத்ரூம் கழிப்பறைன்றது வந்துட்டு நம்ம தூய்மை பாரத இயக்கத்து மூலியமா வந்துட்டு கழிப்பறையும் வந்துட்டு அவேர்னஸ் கட்டி கவர்மெண்ட் மூலியமாவே வந்து ஊக்கத்தொகையா வந்துட்டு பன்னெண்டாயிரம் ரூபாய் வந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஆனா மக்கள் வந்துட்டு இன்னமும் அந்த ஒரு விழிப்புணர்வு இல்லாம இருக்கிறாங்களோ அப்படின்றது எங்களுக்கு தெரியுது. அவங்க வந்துட்டு அது விழிப்புணர்வா எடுத்துக்கிறாங்க. அதை நம்ம சொல்ற ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மட்டும்தான் அவங்க வந்து ஒரு விழிப்புணர்வா எடுத்துக்கிறாங்களோன்ற மாதிரி தெரியுது.
அந்த அவங்க வெளியில சப்போஸ் வந்து ஒருத்தர் வந்து வீட்ட விட்டு வெளியில பாத்ரூம் போனானாலுமே, அந்த பாத்ரூம் மேல ஒரு ஈயோ ஏதோ ஒண்ணு பட்டு அந்த ஈ வந்து நம்ம மேல படுறப்ப வந்துட்டு, அது ஒரு கிருமின்றது வந்து மக்கள் வந்து இன்னும் உணரல. அது வந்து உணர்ந்துக்கணும் அப்படின்றது வந்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம்.
ரைட்டுங்க. அ மிக அழகா சொன்னீங்க. அ தூய்மை அப்படின்றது ரொம்ப முக்கியம். அ அத வந்து மக்கள் வந்து அ மக்கள்கிட்ட மாற்றங்கள் ஏற்படணும் அப்படின்றத நிறைவா சொன்னீங்க.
கண்டிப்பா.
இவர்களுக்கு நீங்க என்ன மாதிரியான பாதுகாப்பு விஷயங்கள், அந்த மாதிரியான விஷயங்கள் அவங்க கவனிக்கணும்? தூய்மை பணியாளர்கள் அப்படின்றது அவங்க நம்ம அவங்க என்ன மாதிரி பிரிகாஷன் அந்த முறையில இருக்கணும்?
ஆ. இவங்க கிட்ட நாங்க எப்பயுமே வந்துட்டு இப்போ மந்த்லி மந்த்லி ஒவ்வொரு ஒரு மீட்டிங் போட்டுருவோம்.
ம்.
ஒவ்வொரு தூய்மை காவலருக்கும் நாங்க அந்தந்த பஞ்சாயத்து செக்ரட்டரி மூலியமா வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து அவங்க கிளவுஸ் குடுக்கணும்.
ம்.
அவங்களுக்கு ஹெல்த் கார்டு ஹெல்த் கார்டுன்றது தூய்மை காவலர்களுக்கு வந்து அவங்களுக்கு வந்து நாலேட்ஜ்க்கு தெரியாது.
ம், ம்.
இன்னும் ஹெல்த் கார்டு இருக்குன்றது. அந்த ஹெல்த் கார்டு வந்து வாங்குறதுக்கான அவேர்னஸ் குடுத்துருக்கோம் கவர்மெண்ட் மூலியமா வந்துட்டு.
ம்.
அவங்களுக்கான வந்துட்டு என்னென்ன பிரிகாஷன்ஸ் மெஷர்ஸ் வந்து நம்ம வந்துட்டு வீக்லி ஒன்ஸ் வந்துட்டு அந்த பஞ்சாயத்துல வந்துட்டு இவங்களுக்கு தேவையான கிளவுசஸ் இருக்கா? இவங்களுக்கு தேவையான மாஸ்க் இருக்கா? இவங்களுக்கு தேவையான சனிக்கை இருக்கா? அப்படின்ற வரைக்கும் பார்த்துட்டு இருக்கோம். மோஸ்ட் அண்ட் மோஸ்ட்டா வந்துட்டு இவங்களுக்குன்னு தரம் பிரிக்கிறதுக்குன்னு ஒரு குத்தகை. நம்ம வந்து ரோட்ல வந்து எடுத்துட்டு போய் போடுற குப்பைகள வந்துட்டு எப்படி தனியா பிரிச்சு வந்துட்டு, அத மறுசுழற்சி பண்ணி, அத வந்து எப்படி வந்து உரமா இது ஆக்கலாம் அப்படின்றதுக்கான கிளாஸஸும் எடுத்துட்டு இருக்கோம்.
ம்.
இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தாங்களோ, அத வந்து சேஞ்சஸ் பண்ணிட்டு எங்க தூய்மை காவலர்ஸும் வந்துட்டு ஒரு இன்டெலிஜென்ஸ் ஒரு வீட்ல வந்து இருக்கிறவங்களுக்கு தெரியாதது கூட எங்க தூய்மை காவலர்ஸ்க்கு வந்து தெரியுன்ற அளவு வந்துட்டு நம்ம கவர்மெண்ட் மூலியமா சில கிளாஸஸும் குடுத்துட்டு இருக்கோம். அவங்களும் வந்து இப்ப வந்துட்டு பெஸ்ட்டா வந்துட்டு ரொம்ப பண்ணிட்டு இருக்காங்க. தூய்மை காவலர்ஸ் பண்ற வொர்க்க வந்துட்டு மக்களும் கொஞ்சம் கூட சப்போர்ட் பண்ணாங்கன்னா, நம் நாடுன்றது தூய்மையா வந்து எப்பயோ வந்து ஆயிருக்கும். கண்டிப்பா இதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம தூய்மையான நாட்ட தமிழ்நாட்ட மாத்துவோன்றதுல கண்டிப்பா உறுதுணையா குடுக்குறேன்.
நிச்சயம் வாழ்த்துக்கள் சார். உங்களுடைய பணி மேலும் மேலும் சிறக்க எங்களுடைய மருதநெல்லி சமுதாய வானொலியின் சார்பாக உங்களுக்கும் வாழ்த்துக்கள். வந்திருக்கக்கூடிய நம்மளுடைய தளவாயள்ளி பஞ்சாயத்திலிருந்து தூய்மை பணியாளர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் எங்களுடைய அன்பான வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். மிக்க நன்றி.
மிக்க நன்றி சார்.
நன்றி, நன்றி. அன்பு நேயர்களுக்கு வணக்கம். அ நம்மளோட இன்னைக்கு இந்த அ தூய்மை பாரதம் இயக்கம் குறித்து அ நல்லம்பள்ளி மண்டல துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் சிவன் அவர்கள் நம்மளோட இணைந்திருக்காங்க. ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம்.
அ, அ.
இங்கே ஊராட்சியில் பணி செய்யும் தூய்மை காவலர்கள் மிகவும் அற்புதமான ஒரு பணி.
ஆ. ம்.
மேலும் அவர்கள் மேல் மேலும் செய்யக்கூடிய பணியை சுணுக்கம் இல்லாமல் செய்தால் மக்களும் நல்ல முறையில் அவர்களுக்கு எடுத்துரைத்து சப்போர்ட்டாக செய்ய நான் உறுதுணையாக இருக்கும். மேலும் நம்ம அலுவலகத்தின் மூலமாக அவர்களுக்கு முடிந்த அளவுக்கு என்ன சலுகைகள் செய்ய முடியுன்றதை நாங்கள் செய்ய விரும்புகிறோம். அதை செய்ய உண்டான அறிவுரைகளை வந்து அரசாங்கத்தினிடம் வந்து பெற்று வழங்க நாங்கள் முழு முயற்சியோடு பாடுப பாடுபட்டு அரசு ஊழியர் என்ற முறையில் நல்ல முறையாக அவங்கள பேணி காப்ப வருது வழி வழிவகை செய்வோம் என்று கூறுகிறோம்.
நன்றிங்கய்யா. ஏன்னா நீங்க தான் அவங்களுக்கெல்லாம் முக்கியம்.
ம்.
நீங்க தான் அவங்க படக்கூடிய சிரமங்கள நேருக்கு நேரா பார்க்கக்கூடிய நபர்கள். அ அதனால ஆமா.
அதுக்காக தான் அவங்களுக்கு உறுதுணையாக
அவங்களுக்கு வந்து இருக்கக்கூடிய சிரமங்களை, அ, கஷ்ட நஷ்டங்களை நீங்க அப்படி ஒரு அரசுக்கு ஒரு பாலமா இருந்து எடுத்து சொல்லி அவங்களுக்கு நல்ல விஷயங்களை நீங்களும் செஞ்சு கொடுக்கணும். இந்த நல்ல நாள்ல இந்த தூய்மை பாரதம் குறித்து, குறிப்பா தூய்மை பணியாளர்களுடைய அந்த சிரமங்களை உணர்ந்து நீங்க சொன்ன வார்த்தைகளை நாங்க புரிஞ்சுக்கிறோம். அஹ் நல்லபடியா செய்வீங்க. உங்களுடைய பணி மேலும் சிறக்க மருதநெல்லி சமுதாய வானொலியின் சார்பாக எங்களுடைய அன்பான வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். மிக்க நன்றி.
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 இன்னைக்கு அஹ், காந்தி ஜெயந்தி, அண்ணல் காந்தியடிகளுடைய பிறந்த தினம். அஹ், தூய்மையே பாரதம் அப்படின்ற ஒரு மாபெரும் இயக்கம் இந்த நாள்ல முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. அதை முன்னிட்டு நம்ம அஹ், தூய்மையே சேவை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அப்படின்ற ஒரு அஹ், அஹ், விழிப்புணர்வு அஹ், பயணம் நம்மளுடைய மாவட்டத்துல தொடங்கியிருக்கு. அந்த வகையில நம்மளோட இன்னைக்கு தளவாயில்லி பஞ்சாயத்துல அஹ், தூய்மை பணியாளர்களா இருக்கக்கூடிய அஹ், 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 நிறைய பேர் நம்மளோட இந்த நிகழ்ச்சியில கலந்துட்டு இருக்காங்க. அவங்களோட அஹ், மாவட்ட திட்ட ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் யூனிட்னு சொல்லக்கூடிய மேலாண்மை குழுவுல இருந்தும் அஹ், நிர்- அஹ், நிர்வாகிகள் வந்திருக்காங்க. அவங்க கூட இந்த நல்ல நாள்ல பேசுறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு மருதநெல்லி சமுதாய வானொலியில. அம்மா வணக்கம்மா.
வணக்கம் சார்.
உங்க பேர் சொல்லுங்களேன்.
கலா.
கலாமா, எந்த ஊருங்க?
மாரியம்பட்டி.
மாரியம்பட்டி. ம். இந்த தூய்மை பணியாளரா எவ்வளவு காலமா நீங்க இருக்கீங்கம்மா?
ஏழு வருஷமா இருக்கு சார். ஒன்பது வருஷமா?
ஏழு வருஷமா இருக்கீங்க. ஆ, ஏழு வருஷமா நல்லா போயிட்டு இருக்கா?
ம்.
நல்லபடியா செஞ்சுட்டு இருக்கீங்களா?
ம் சார்.
எவ்வளவோ கஷ்ட நஷ்டம் இருக்கும். ஆ? ஆ.
இருக்குது, எல்லாம் சகிச்சுட்டு செய்யறேங்க.
சரி, நல்லது. அஹ், நீங்க இல்ல அப்படின்னு சொன்னா இந்த அஹ், ஊர் பஞ்சாயத்து வந்து குப்பை மேடா போயிடும். ஏன்னா இப்ப ஒரு யாருன்னா வந்து பார்த்தாங்கன்னா என்ன அப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஆமா.
சரி, நீங்க எவ்வளவு நேரத்துக்கு முதல்ல உங்க வேலைக்கு வரீங்க, அதை பத்தி சொல்லுங்க. காலையில எவ்வளவு நேரத்துக்கு வரீங்க வேலைக்கு வரணும்?
ஏழு மணிக்கு ஆகுங்க சார்.
ஏழு மணிக்கு வந்துருவீங்க. வந்து முதல்ல என்ன பண்ணுவீங்க?
முதல்ல வந்தா வீட்டு வீட்டுக்கு போய் குப்பை எடுக்கிறோம்.
ம்.
வீட்டு வீட்டுக்கு குப்பை எடுத்துட்டு அப்புறமா பொது இடம் இருக்கிறதெல்லாம் அந்த கவருங்கெல்லாம் பெருக்கிறோம்.
ம். சரி.
பெருக்கிட்டு அந்த குழிக்கிட்ட எடுத்துட்டு போயிட்டு எல்லாம் தரம் பிரிக்கிறோங்க.
குழினா உங்களுக்குன்னு ஒரு பொது இடம் இருக்கும். இந்த குப்பையெல்லாம் கொண்டு போய் சேர்த்து அதை தரம் பிரிக்கிறதுக்குன்னு ஒரு இடம் இருக்கும்.
ம். ஆமா. ம்.
சரி, பெரும்பாலும் அஹ், என்ன பிரச்சனைன்னா, அஹ், வீட்ல இப்போ நம்ம வீட்ல இருந்து கொடுக்கும்போது குப்பை கொடுக்கும்போது ஒரு குப்பை டப்பா கொடுப்பாங்க, அல்லது பொது இடத்துல கொட்டி வச்சிருப்பாங்க.
ம்.
எல்லாம் ஒரு கலந்த மேனியா இருக்குதா, இல்ல எப்படி கொடுக்குறாங்க? பரவாயில்லையா?
எல்லாம் ஒண்ணா குடுக்குறாங்க சார்.
ஆ.
கெட்டது நல்லது எல்லாமே ஒண்ணா போட்டுதான் அவங்க கொட்டி வச்சிடறாங்க கொட்டி வச்சிடறாங்க. புழு வச்சுன்னு இருக்கோம்.
ஆ.
எல்லாமே இருக்குது. அதை எதையும் நான் கேட்டாலும் அவங்க காதுல வாங்கல. உங்களுக்கு சம்பளம் கொடுக்குறாங்கல்ல, நீங்க எடுத்துதான் ஆகணுன்றாங்க.
ம்.
நாங்க கம்முன்னு எடுத்துன்னு வந்துடுறோம்.
சரி, இப்படி இத எப்படி செஞ்சா நல்லா இருக்கும்? ஏன்னா இதை இப்போ நிறைய பேர் ரேடியோல கேட்டுட்டு இருப்பாங்க.
ம்.
நம்மளும் ஒரு சாதாரண மனிதர்கள் தான், அவங்கள மாதிரிதான் நாமளும், நம்மள மாதிரிதான் அவங்களும்.
ஆமா. ம்.
ஆஹ் ஆனா சில நேரங்கள்ல நம்ம வந்து நம்மளை வந்து ஆஹ் வ- அதான் குடுக்குறாங்களே, இப்ப நீங்க சொன்னதுதான்.
ம்.
அதான் சம்பளம் குடுக்குறாங்களே, அதுக்கு தானே வேலை செய்றோம் அப்படின்றத வீட்ல இருந்து ஒரு சாதாரண நபர் பேசும்போது நமக்கு மனசு கஷ்டமா இருக்கும். ரொம்ப நோகும்.
ஆமா.
ஆனாலும் நீங்க செஞ்சுட்டு இருக்கீங்க. உங்க செயல் வந்து பாராட்டக்கூடிய செயல். எல்லார விட வீட்டை கூட்டி பெருக்குன்னு சொன்னாவே எவ்வளவு பிரச்சனை கலோபரம் ஆகி போறது வீட்டுல எல்லாம் புள்ளிங்க கிட்ட. ஆனா நீங்க ஊரையே சுத்தப்படுத்துறீங்க. ரொம்ப உன்னதமான செயல் செய்றீங்க. எப்படி கொடுத்தா நல்லதுன்னு நீங்க நினைக்கிறீங்க? அதை சொல்லுங்க. எப்படி எல்லாம் கொடுக்கணும் அவங்க?
மக்கும் குப்பை தனியா, பிளாஸ்டிக் கவர் தனியா, அதெல்லாம் அந்த டேட் ஆகுறது, இந்த குழந்தைங்களுக்கு போடுறது, அதெல்லாம் தனித்தனியா கவர்ல கட்டி கொடுத்தா நாங்க எடுத்துட்டு போய் அப்படியே தனியா வச்சுக்குவோங்க.
ஆ. ம். ம். ம், ம்.
அது எங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
ம்.
இல்லைன்னா நாங்க தான் கை போட்டு எடுக்கணும்.
ம், ம், ம். இப்போ நீங்க வந்து கலந்து இருந்ததுன்னா அதை பிரிக்கிறீங்க.
ஆமா.
ஆனா ஜனங்களே வந்து ஒரு அது எப்படி இப்ப அத அவங்க ஈஸியா பண்ற மாதிரி இப்ப நீங்க நம்ம வீட்டுல பண்ணா எப்படி பண்ணுவீங்க? தனித்தனியானா இப்போ விவசாயம் இப்போ சாப்பிடுறோம், தக்காளி தொக்கு இந்த மாதிரி ரொம்ப ஆ.
ஆ தக்காளி தொக்கு அதெல்லாம் தனியா, இந்த பிளாஸ்டிங்க மட்டும் தனியா, இந்த பேப்பருங்க தனியா, இந்த பிளாஸ்டிக் இந்த வாட்டர் can அதெல்லாம் தனியா, இந்த டேட் ஆகுறது தனியா, குழந்தைங்களுக்கு போடுறது அதெல்லாம் தனித்தனியா ஒரு கவர்ல கட்டி ஒண்ணா வச்சுட்டா கூட நம்ம அதை ஈஸியா எடுத்துக்கலாம்.
ம். ம். ம், ம். இப்போ உள்ளே ஒரு கவர்ல போட்டு தனித்தனியா கட்டி கட்டி வச்சுட்டா நீங்க அங்க பிரிச்சு எடுக்கும்போது ஒரு ஈஸியா இருக்கும்.
ஆ ஆ ஒரே கவர்ல எல்லாம் தனித்தனியா கட்டி ஒரே கவர்ல போட்டு வச்சுட்டா நாங்க எடுத்துட்டு வந்து இங்க பிரிச்சுக்குவோங்க.
சரி, ரைட்டு. இதை கேட்கிற மக்களும் இந்த மாதிரி பயன்படுத்தணும். இப்ப இந்த பொது இடத்துல சில பேர் வந்து குப்பை போடுறது இருக்கு பப்ளிக்ல. இப்போ ஊர் முச்சந்தி மாதிரி ஒண்ணு இருக்கும். அங்க போ போ- பார்த்தா
ஆ அந்த வண்டி கொண்டு போய் நிறுத்துறங்க சார். அந்த வண்டியிலேயே கொட்டுறதில்ல, அவங்க கீழே கொட்டிட்டு போயிடுறாங்க. ஊருக்காரெல்லாம் எங்களை புடிச்சுன்னு திட்டுறாங்க.
ஆ, ஆ.
வண்டியிலே யாரும் கொண்டு போய் ஒழுங்கா கொட்டுறதில்ல அந்த டஸ்ட்பின்ல.
அது ஒரு ஒரு டஸ்ட்பின் மாதிரி ஒரு பெருசா வச்சிருக்கோம்.
ஆ வச்சுன்னு இருக்கிறாங்க, அதுல கொட்டுறதில்ல, பக்கமா கொட்டி விட்டு போயிடுறாங்க.
ஆ.
காத்தடிச்சு எல்லா இடத்துலயும் பறந்துன்னு போகுது.
பறக்குது.
கொள்ளைக்காரெல்லாம் திட்டுறாங்க எங்களை.
ம், ம்.
இதெல்லாம் பெருக்க மாட்டீங்களான்னா எத்தனை கொள்ளையில நாங்க பெருக்க முடியும்?
உண்மைதான், உண்மைதான். சில பேரு கொளுத்தி விட்டுறாங்க.
ஆ
அது அங்க யாராச்சும் ஒருத்தர் இருந்தா அதை ரொம்ப குப்பை ஆகி போச்சு அப்படின்னு கொளுத்தி விட்டுறாங்க.
ஆமா, கொளுத்தி விட்டுறாங்க.
ம். சரி, எப்படி இருக்கு உங்க வேலை? அதை சொல்லுங்க. <laughs>
கஷ்டமா தான் இருக்குது சார். என்ன பண்றது, கஷ்டம்னு போனாலும் இந்த வேலை செஞ்சுட்டு வேற வேலைக்கு போக முடியல என் கையில.
சரி. ஆ. ஏழு எட்டு வருஷம் பழகி போச்சு வேற.
ம் அதனால எந்த வேலைக்கும் போக முடியாது.
ஆ. சரி.
சம்பளமும் பத்துறதில்ல.
எவ்வளவு நேரம் வரைக்கும் வேலை?
வேலை மூணு மணி வரைக்கும் செய்யறேங்க சார்.
சரி, அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துடுறீங்க.
ம்.
ம். ஆ, ரைட்டுமா. ஆ, வீட்டுல எல்லாம் என்ன ம, இப்ப போயிட்டு இருக்கியே பரவாயில்ல அப்படின்றாங்களா என்ன? ம-
வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் சம்பளம் கம்மி, எதுக்கு இதுக்கு போற அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க.
சரி.
இருந்தாலும் நாங்க தருமபுரி கார வேலைக்கு எங்க கையில ஏறி போக முடியாது.
ம், ம்.
நாங்க ஏதோ கம்மி ஜாஸ்தி இதுலயே சேருங்க ஏத்துறோங்கிறாங்க சம்பளம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கே வரோங்க.
ம், ம். சரிம்மா, நல்லது. நீங்க செய்யற வேலை சாதாரண வேலை கிடையாதும்மா.
ம்.
ஒரு தூய்மை பணியாளர்கள் அப்படின்றது இந்த குறிப்பா அந்த கொரோனா காலகட்டத்தில எல்லாம் உங்களுடைய சேவைகளை வந்து இந்த நாடே போற்றுச்சு. எல்லாரும் வீட்டுல ப- ப- பொண்டாட்டி பிள்ளைங்களோட எல்லாம் ச- சாப்பிட்டுட்டு இருக்கும்போது தூய்மை பணியாளர்களை வந்து இந்த நாடே உயர்ந்த பொறுப்புல இருக்கவங்கெல்லாம் அவங்களை போற்றி வணங்குனாங்க. நல்ல ப- செயல் செய்யக்கூடியது. இப்பவும் அதான் உண்மை. அஹ் நம்ம ஏதோ நம்ம அப்படின்னு இல்லாம அந்த தூய்மை பணியாளர்கள் இல்லைன்னா அந்த கிராமமே குப்பை மேடா காடு மேடா ஆகி போயிடும். அதனால நீங்க செய்யக்கூடிய வேலை வந்து எப்பவுமே ஒரு திரைப்படத்துல வந்து ஒரு பெரிய அஹ், கதாநாயகன் சொல்லியிருப்பாரு, நம்மளை பாராட்டுறதுக்கு வெளியில இருந்தெல்லாம் வரமாட்டாங்களே, நம்மள மாதிரி ஆட்கள் நாமளே பாராட்டிக்கின்னு நம்ம மனசு உறுதியோட நம்ம வேலையை செய்யணும். அதனால நீங்க செய்யக்கூடிய இந்த வேலை நல்ல அற்புதமான வேலை. மருதநெல்லி சி- சமுதாய வானொலி சார்பா இப்ப கேட்டுட்டு இருக்கக்கூடிய நேயர்கள் கூட மனசுல நினைப்பாங்க, நம்ம என்னைக்காச்சும் திட்டி இருந்தா கூட இனிமே திட்டக்கூடாது, அவங்களும் நம்மள மாதிரி ஒரு சக மனிதர்கள் தான், நம்மள மாதிரி இருக்கிறவங்க தான் அப்படின்றத அவங்கள உணர்வாங்கன்ற நம்பிக்கை இருக்கு. வளர்மதிமா எந்த ஊருங்க?
தளவாயில் சார்.
தளவாயல்லி. நீங்க எவ்வளவு காலமா வேலை செய்யறீங்க?
நாங்களும் ஒன்பது வருஷம் ஃபர்ஸ்ட் கோட்டா தான் சார் சார்.
ஃபர்ஸ்ட்ல இருந்து இருக்கிறீங்க.
ம்.
ஆ? உங்களுக்கும் அதே பிரச்சனை தான் இருக்கு.
நல்லா இருக்கு அதே பிரச்சனை.
என்ன சொல்லுங்க, என்ன சிரமம் சந்திக்கிறீங்க?
என்ன சிரமம் இல்லை சார், இப்ப சொன்ன மாதிரி தான் சார்.
ஆ?
ம்.
மக்கள் வந்து சரியா ம- குப்பைகளை வந்து கரெக்டா கொடுக்கணும்.
ஆமாங்க சார். மொத்தம் இருக்கிறது என்னன்னா சம்பளம் வாங்குறது இல்லையா, சம்பளம் வாங்குறது தான் சார் சொல்றாங்க எல்லாரும்.
அந்த பேச்சு தான் வந்தது.
ஆனா சம்பளம் எவ்வளவு அவங்களுக்கு இருக்குதுன்னு தெரியல சார்.
அந்த அது தெ- அது தெரிஞ்சாக்க கம்முன்னு இருக்கணுங்க.
ம். ம்.
ஆ?
ஆமாங்க சார்.
ஏதோ வேலை செய்றீங்களே, என்ன செய்றீங்க, ஏது செய்றீங்கன்னு ஒரு இது வேற. அஹ் சம்பளம் கொடுக்குறாங்களே அப்படின்ட்டு எவ்வளவு வாங்குறோன்றது அவங்களுக்கும் தெரியாது.
ம்.
நாம என்னைக்காச்சும் ஒரு தீபாவளி, பொ- பொங்கல், நல்ல கெட்டதுல ஏதாச்சும் ஒரு நாள்ல ஒரு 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 பத்து பேர் இருக்காங்களே அவங்களுக்கு ஒரு உதவி பண்ணலாம்னு சில பேர் கொடுப்பாங்க, பல பேர் அதை தவிர்த்துறது உண்டு.
ம். அதே
சரி, இது அவங்க அம்மா சொன்ன மாதிரி நீங்க என்ன சொல்றீங்க இந்த மக்களுக்கு, இப்ப கேட்கறவங்களுக்கு உங்களுக்கு தொழில கூடிய சிரமங்கள்னா என்ன?
சரி.
கண்ணாடி இந்த மாதிரி ஓடு சில நேரத்துல மாட்டிக்கும், ஆஹ் அதெல்லாம் கொஞ்சம் சிரமமா இருக்குமே, எப்படி சமாளிக்கிறீங்க அந்த மாதிரி?
ஆமாங்க சார். என்ன பண்றது சார், செஞ்சுதானே ஆகணும்.
ம். அதெல்லாம் வரதுண்டா? அந்த கண்ணாடி பாட்டில் எல்லாம் போட்டுடுறாங்க.
போட்டுறாங்க.
ஆ.
அப்படி இருந்தா எடுத்துன்னு போய் நாங்க போட்டுறோங்க சார்.
வாட்டர் பாட்டிலும்.
ம்.
அப்படியே வச்சிருந்தாங்க நாங்க எடுத்துன்னு போய் ஏதோ பத்து ரூபாய் அஞ்சு ரூபாய்க்கு போட்டுருவோம்.
ஆமா, உடைச்சு உடைச்சு போட்டுடுறாங்கப்பா இதுல.
அது கூட சில டைம் உடச்சி போடுறாங்க சார் பசங்க. உடச்சி சேவை மாதிரி தானே உடச்சி உடச்சி போட்டுருந்தாங்க. அன்னைக்கு கிளீன் பண்ணாங்க பாரு, தீபா வந்து அங்க வேலை பாக்குது, நல்லா உடச்சி போட்டுருந்தாங்க.
ஆ, ஆ, ஆ.
அதெல்லாம் நாங்க சுத்தம் பண்ணோம் சார்.
சரி சரி.
அப்படி கூட போட்டு வைக்கிறதில்ல.
மக்களுக்கு நீங்க சொல்றது அப்படின்னா, பொருளை தரமா பிரிச்சு கொடுத்தா உங்களுக்கு ஈஸியா இருக்கும், எல்லாருக்கும் சுலபமா இருக்கும் அப்படின்னு சொல்றேன்.
நல்லா இருக்கும். ஆமாங்க சார்.
ரொம்ப நன்றிம்மா. அஹ் இவ்வளவு நேரம் உங்க கூட பேசுனதுல இந்த ஒரு நல்ல நாள்ல, ஏன்னா காந்தி ஜெயந்தி நமக்கு நாட்டுக்கே சுதந்திரம் வாங்கி கொடுத்த பெரியவர் மகான் அவருடைய பிறந்த நாள்ல உங்களை மாதிரி ஆட்களை கூப்பிட்டு கௌரவம் செய்யறது தான் ஒரு நல்ல நிகழ்ச்சியா இருக்கும். ரொம்ப நன்றி உங்களுடைய அன்புக்கும் இந்த வருகை தந்து நிலையத்துல வந்து பேசுனதுக்கு நன்றி. இதை கேட்டுட்டு இருக்கிற நேயர்கள் இதுக்கு மேல பத்து பேர்ல ஒரு நாலு பேராச்சும் மனசு மாறி, ஆமாப்பா அவங்களும் நம்மள மாதிரி ஆட்கள் தான், நமக்கு சிரமம் கொடுக்க கூடாதுன்ட்டு அவங்களும் நினைச்சு செஞ்சாங்கன்னா உங்களுக்கும் நல்லது, இந்த நிகழ்ச்சியை கொடுத்த நமக்கும் நல்லது, எல்லாருக்கும் நல்லது நடக்கும். நல்லது, வாழ்த்துக்கள், நன்றி நன்றி.
நன்றி சார். எங்களை பேச வச்சு.
நன்றி சார்.
உறுதிமொழி. மகாத்மா காந்தி கனவு கண்ட இந்தியா சுதந்திரம் மட்டுமல்ல, தூய்மையும் வளர்ச்சியும் கொண்டது என்பதை நான் அறிவேன். எனது தாய் திருநாட்டை சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் வைத்துக் கொள்வேன். நான் தூய்மைக்காக நேரத்தை ஒதுக்குவேன். ஒரு வருடத்திற்கு நூறு மணி நேரம், அதாவது வாரத்திற்கு இரண்டு மணி நேரம் தானாக முன்வந்து தூய்மைக்காக பணியாற்றுவேன். நான் கண்ட இடங்களில் குப்பை போட மாட்டேன். மற்றவர்களையும் குப்பை போட விடமாட்டேன். நான், எனது குடும்பம், எனது ஊர், எனது கிராமம் மற்றும் எனது பணியிடத்தில் தூய்மையை கடைபிடிப்பேன். உலக நாடுகள் தூய்மையாக தோன்றுகின்றன, ஏனெனில் அவர்கள் கண்ட இடங்களில் குப்பைகளை கொட்டுவதில்லை. இந்த உறுதியான நம்பிக்கையுடன் கிராமங்கள் மற்றும் நகரங்களில் தூய்மை பாரத இயக்கம் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவேன். அவர்களின் நூறு மணி நேரத்தை தூய்மையாக செலவிட நான் முயற்சி செய்வேன். தூய்மையை நோக்கி நான் எடுக்கும் ஒவ்வொரு அடியும் எனது நாட்டை தூய்மையாக மாற்ற உதவும் என்பதில் எனக்கு நம்பிக்கை உள்ளது. நன்றி.